வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த தைப்பூசமும் நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே தெரியும். நம்ம தைப்பூசம்னாலே எல்லாருக்கும் என்ன தெரியும்? பழனின்னு தெரியும், காவடின்னு தெரியும். நம்ம வாழ்க்கையில் வந்து அவ்வளோ சந்தோஷத்தை வந்து தரக்கூடியது இந்த தைப்பூச நாள். அது இந்த அசுரனை அழிக்கிறதுக்காக வேல் வாங்கக்கூடிய ஒரு நிகழ்வு எங்கே இருக்குது அப்படின்னா சிக்கல் சிங்கார வேலன்ல. உங்களுக்கு என்ன சிக்கலாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் வாழ்க்கையில் என்ன போராட்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் எப்படி இந்த முருகனோட காலை பற்றுதல், எப்படி காலை எப்படி பற்றுதல் வேணுமா? நீங்கள் அந்த பாலும் தேனும் அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். முருகாங்கிறதுக்கு மேலே மந்திரமே கிடையாது எனக்கு. எனக்கு மு அதான் சொல்ல, நீங்கள் என்னென்னமோ வேல்மாறல் படிக்கிறது உங்களுடைய விருப்பம். ஆனால் முருகான்னு சொல்லுங்கள், ஒரு தடவை சொல்லுங்கள், இருபத்தேழு சொல்லுங்கள், நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். எல்லார் வீட்லேயும் வீட்டில் விளக்கேற்றுங்க, ஆறு விளக்கேற்றுங்க. ஏன்னா வந்து
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறப்பு அப்படிங்கிறது தமிழ் இந்துக்களோட பெரிய பண்டிகையை வந்து இந்த தை மாதம் வந்து நம்ம மகர சங்கராந்தி பொங்கலை பற்றி கொண்டாடி இருப்போம். ஆனால் இந்த வரக்கூடிய தைப்பூசம் இருக்குது பாருங்கள், இந்த தைப்பூசமும் நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே தெரியும். நம்ம தைப்பூசம்னாலே எல்லாருக்கும் என்ன தெரியும்? பழனின்னு தெரியும், காவடின்னு தெரியும். நம்ம வாழ்க்கையில் வந்து அவ்வளோ சந்தோஷத்தை வந்து தரக்கூடியது இந்த தைப்பூச நாள். அப்படி வந்து தைப்பூசம் வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. எப்போ வந்து மகரத்தில் வந்து சூரியனும் அதே வந்து பௌர்ணமி திதியில், அதாவது எங்கே நேர் எதிர் எதிராகக்கூடிய Kadagam த்தில் சந்திரனும் பூச நட்சத்திரம் சஞ்சரிக்கக்கூடிய நாட்கள் எப்படி அப்படின்னா, அந்த பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாள் தைப்பூசமாக கொண்டாடுறோம். தை மாதத்தில் நம்ம இந்த பூச நட்சத்திரத்தை கொண்டாடுறோம். அப்படி கொண்டாடும்போது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நிறையா ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய இந்த நிகழ்வு வந்து முதல் முதலாக அந்த தைப்பூசத்தை எங்கேருந்து ஆரம்பிக்கப்பட்டது, எதுக்காக அப்படி கொண்டாடுறாங்க, ஏன் அப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா, இந்த முருகனுக்கு ஒரு சக்தி நிகழ்வு கொடுக்கக்கூடிய வேல் வாங்கிய ஒரு நிகழ்வை யார் பராசக்தி கிட்ட வேல் வாங்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான நாள் என்ன அப்படின்னா இந்த பூச நட்சத்திரத்தன்னைக்கு தான் வேல் வாங்கிய ஒரு நிகழ்வு நடக்குது. அதே மாதிரி அந்த சிவனும் பார்வதியும் ஆனந்த தாண்டவம் சிதம்பரத்தில் ஆடக்கூடிய ஆனந்த தாண்டவம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தைப்பூசத்தன்னைக்கு தான்.
அப்போ இந்த ஆறுபடை வீட்டில் ஒவ்வொருத்தர் ஒரு வீடும் ஒவ்வொரு விதமான நிலை. அப்போ என்ன அப்படின்னா, இந்த தைப்பூசத்தன்னைக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், காவடிங்கிற ஒரு நிகழ்வே நமக்கு இருக்கும். எங்கள் ஊர் வேதாரண்யம், வேதாரண்யம் பக்கத்தில் சிக்கல் சிங்கார வேலில் வேல் வாங்கிய ஒரு நிகழ்வு வந்து சிக்கலை தீர்க்கக்கூடிய வேலன். எப்படி இந்த முதல் வந்து கந்தனாக இருந்து அது இந்த அசுரனை அழிக்கிறதுக்காக வேல் வாங்கக்கூடிய ஒரு நிகழ்வு எங்கே இருக்குது அப்படின்னா சிக்கல் சிங்கார வேலனில். உங்களுக்கு என்ன சிக்கலாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் வாழ்க்கையில் என்ன போராட்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் எப்படி இந்த முருகனோட காலை பற்றுதல், எப்படி காலை எப்படி பற்றுதல் வேணுமா, அப்படி பற்றக்கூடிய நாள் என்ன அப்படின்னா இந்த வேல் வாங்கி சக்தி, முருகனுக்கே சக்தி கிடைத்த ஒரு நாள் என்ன அப்படின்னா அந்த பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா, யார் முருகனை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன சிக்கல் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் அது தீர்த்து வைக்கக்கூடிய கடவுள் யார்? கண்கண்ட தெய்வம். நம்மளுடைய கண்கண்ட தெய்வம் யார் அப்படின்னா இந்த முருகப்பெருமான். வாழ்க்கையில் வந்து அவ்வளோ ஒரு அழகாக என்ன பண்ணுறாரு, இந்த வேல் வாங்கிய தினத்தை அவ்வளோ அழகாக நம்ம கொண்டாடுறோம். யார்கிட்ட? இந்த அசுரர்களை அழிக்கக்கூடிய, அது வந்து என்ன அப்படின்னா அந்த வேலுங்கிறது என்ன அப்படின்னா அசுரர்களுக்கு வந்து வதம் செய்யக்கூடிய, எதிரிகளை வதம் செய்யக்கூடிய ஒரு வேலும், அதேமாரி நாணத்தை கொடுக்கக்கூடிய வேலும். இந்த நிகழ்வு கிடைக்கிறது என்னைக்கு அப்படின்னா நாண குழந்தையாகவும் யார் வர்றா, ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய யார் அப்படின்னா நாண குழந்தையாக இருக்கக்கூடிய கடவுளும் காக்கும் கடவுளும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக நமக்கு வந்து கடவுள் வந்து என்ன பண்ணுற காட்சி கொடுக்காரு பழனியில். இந்த பழனிக்கு என்ன பண்ணுறாரு, இடும்பன் என்ன பண்ணுறாரு, மலையை தூக்கிக்கிட்டு ரெண்டு மலையை தூக்கிக்கிட்டு வர்றாரு. மலையை தூக்கிட்டு வரும்போது ஏன்ப்பா இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அந்த மலையை இறக்கி வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் சொல்கிறாரு. அப்போ இந்த மலைங்கிறது நமக்கு எதுக்கு, இந்த காவடிங்கிறத எப்படி அழகாக கொண்டாடுறாருன்னா, நம்ம காவடி என்ன பண்ணுவோம், தோள் மேலே ரெண்டு பக்கமும் ரெண்டு பால் சொம்பு வச்சு நம்ம அழகாக கொண்டு போவோம். எப்படி கொண்டு போவோம் பாருங்கள். இப்போ தான் காவடிங்கிறது நிறைய மாற்றத்தை கொண்டாந்துருக்கோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் ஊரில் என்ன பண்ணுவாங்க, எட்டுக்குடிக்கு பால் எடுத்துகிட்டு போவாங்க, பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி இல்லைன்னா பால் காவடி எடுத்துகிட்டு போவாங்க. பால் காவடி என்ன பண்ணுவாங்க, ஒரு கம்பில் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பக்கமும் ரெண்டு சொம்பு மாதிரி கட்டி அந்த சொம்பில் என்ன மஞ்சள் துணி மஞ்சள் துணியை வச்சு கட்டி அந்த மஞ்சள் துணியை எடுத்துக்கிட்டு தான் அந்த பூ போட்டு சந்தனம் வச்சு அந்த அழகாக வந்து எடுத்துக்கிட்டு ரெண்டு பக்கமும் என்ன இந்த பால் எடுத்துக்கொண்டு போய் அந்த முருகனுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடியது என்னைக்கு அப்படின்னா தைப்பூசத்தன்னைக்கு தான் அவ்வளோ விசேஷம். அப்போ இந்த ரெண்டு பக்கம் பால் இருக்குது பாருங்கள். இதில் இதே மாதிரி நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம், நம்மளோட வேண்டுதல் எல்லாம், நம்மளோட பிரார்த்தனைகள்லாம் என்ன பண்ணுறோம், அவர்கிட்ட கொண்டு போய் சமர்ப்பிக்கிறோமா. யார்? அந்த முருகப்பெருமான்ட்ட அவருக்கு சக்தி கிடைத்த நாளில் என்ன பண்ணுறோம், அவ்வளோ அழகாக என்ன பண்ணுறோம், அந்த முருகப்பெருமாட்டை கொண்டு சமர்ப்பணம் செய்கிறோம். ஐயா எனக்கு இந்தந்த வேண்டுதல் இருக்குது, என்னுடைய பிரார்த்தனைகள் இருக்குது, என்னுடைய ஆசைகள் இருக்குது, என்னுடைய தேவையான நிகழ்வுகள் இருக்குது. எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு வேலை வேணும், எனக்கு குழந்தை கிடைக்கல, குழந்தை வேணும், கல்யாணம் நடக்கலை, கல்யாணம் வேணும். இப்போ செவ்வாய்ங்கிற கிரகம் பார்த்திங்கன்னா இந்த ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு அட்சய லக்கணத்துக்கு ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டில் செவ்வாய் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஐயா வேலை எனக்கு கல்யாணமே ஆகலைன்னு எத்தனையோ குழந்தைகள், ஆண் பெண் எத்தனை பேர் இருப்பாங்க. ஐயா அந்த நேரத்தில் வேல் வாங்கி, எப்படி வீட்டில் ஒரு வேல் வாங்கி அந்த வேலுக்கு ஒரு ஒரு பாலோ இல்லை தேனோ அபிஷேகம் பண்ணுங்க. எவ்வளோ சந்தோஷமாக, எப்படி நீங்கள் அந்த பாலும் தேனும் அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் கிடைக்கும், குழந்தை கிடைக்காதவங்க குழந்தை கிடைக்கும், வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். படிப்பு மிக முக்கியமாக என்னென்னா, ஏன்னா நாண நாண வேல் நாண குழந்தையாக தான் அவர் வர்றாரு. எப்படி இந்த முருகன் என்ன பண்ணுறாரு, படிப்பை என்ன பண்ணுவார், எனக்கு என்ன தேவையோ, எனக்கு என்ன எனக்கு என்ன கிடைக்கணுமோ அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த தைப்பூசத்தன்னைக்கு நான் வணங்கும் போது என்ன கிடைக்கும் அப்படின்னா, எனக்கு என்ன படிப்பு தேவையோ அவ்வளோ அழகாக எனக்கு கண்ணுக்கு முன்னாடி கொண்டாந்து வழி காமிக்கலாம். குருவுக்கெல்லாம் குருவானவர் அவர். குரு அந்த குழந்தை என்ன, இந்த நாண குழந்தை யார், அந்த ப அந்த முருகன் என்ன பண்ணுறாரு, குருவலுக்கெல்லாம் குருவாகக்கூடிய யார் அப்படின்னா அந்த முருகன் என்ன பண்ணுவார், நமக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியுமா. அதை விட்டு நம்ம என்ன தான் வேண்டுதல் வச்சுருந்தாலும் அதெல்லாமே அவர்கிட்ட கொடுத்துட்டோம்னா நினச்சாலே போதும் செஞ்சு கொடுத்துருவாராம் அந்த முருகப்பெருமான். அப்படி ஒரு முருகப்பெருமான் என் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் விளையாண்டுருக்கார் பாருங்க. இது இருபதாவது வருஷம் எனக்கு பழனிக்கு போகிறது. ஒவ்வொரு வருஷமும் தை மாதம் நான் எங்கே பழனிக்கு என்ன பண்ணுறோம், மாலையிட்டு. என்ன மாலையிடுதல்ங்கிறது என்ன பண்ணுவோம், விரதம் இருக்கிறதா மாலையிடுதல்னு சொல்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. காலைல செருப்பு அணியக்கூடாது, அது ஒரு வேளை தான் சாப்பிடணும், மற்ற ரெண்டு வேளையும் சாப்பிடக்கூடாது. அதுவும் பார்த்தீங்கன்னா இது என்ன விடிய காலம் நாலரைக்கு எழுந்திருக்கிறது என்ன எப்படின்னா பாருங்கள், எனக்கு இன்றைக்கி என்ன இல்லை, நம்ம அட்சயலக்கண பத்ததியில் இன்றைக்கி தான் நாலரை மணிக்கு கிளாஸு. ஆனால் என்றைக்கு நாங்கள் தை மாதத்தில் விரதம் இருந்து மாலை போடுறோம்லோ எல்லா பெண்களுக்கு முன்னாடியும் யார் முகத்திலையும் முழிக்கக்கூடாதான். எப்படி அதுவும் யார் முகத்திலையும் முழிக்காமல், அதுவும் விடிய காலம் நாலுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே யார் முகத்தையும் பார்க்காம போய் குளிக்கணும். எப்படி மாலை இடும்போது கீழே வந்து எந்த துணியும் போட்டு எந்த பாயிலையும் படுக்கக்கூடாது, எந்த துணியிலையும் படுக்கக்கூடாது. எவ்வளோ அழகாக இன்னைக்கு கொண்டாந்துருக்கு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆரம்பித்தது. எனக்கு கடவுள் எப்படியெல்லாம் வரம் கொடுத்துருக்கா பாருங்க. நான் உண்மையிலேயே அந்த நிகழ்வோட நான் வந்து முருகன் வந்து முதல் முதலாக நான் வந்து ஒரு ஒரு நான் யதார்த்தமாக ஒரு நிகழ்வில் தான் அந்த முருகனை போய் பழனிக்கு போய் மாலையிட்டு போகிறேன். ஆனால் அடுத்தடுத்த வருஷம் ஒவ்வொரு வருஷம் நான் போகும்போதும் போகும்போதும் நீங்கள் அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு அந்த முருகன்ட்டேருந்து கிடச்சிச்சு. அதொட்டு ஒவ்வொரு தை மாதமும் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்னைக்கு அந்த தைப்பூசம்னு சொல்லக்கூடிய நாட்களில் ஒரு வீட்டில் வேல் வாங்கி இல்லை முருகனுக்கு வந்து ஒரு மாலையிட்டு விரதம் இருந்து இருபத்தொரு நாள் விரதம் இருங்க, பதினோரு நாள் விரதம் இருங்க, ஏழு நாள் விரதம் இருங்க, அஞ்சு நாள் விரதம், ஏன் ஒரு நாள் விரதம் இருங்க. விரதம் இருக்கிறது அந்த நம்ம பயபக்தியெல்லாம் வந்து நம்மளாக வந்து வச்சுக்கிறது தான். ஆனாலும் அது வந்து நீங்கள் எவ்வளோ ஒரு நாள் விரதம் இருந்தால் அப்படியே அந்த நினைவுகளும் சரி, நம்மளுடைய ஆத் ஆத்மார்த்தமான உணர்வு நிலைகளில் இருந்து நம்ம எதையோ பேசி எதையோ நினச்சிக்கிட்டு நீங்கள் இருபது நாளில் இருபத்தஞ்சி நாள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தும் ஒன்றும் பயப்பட போகிறது பயன்படுமான்னு பயன்படாது. நீங்கள் ஒரு நாள் விரதம் இருந்தாலும் அந்த உணவு வகையிலையும் சரி, அவங்க உள் உணர்வுகள்லையும் சரி, ஆத்மார்த்தமாக நீங்கள் இருந்தீங்கன்னாலே இந்த முருகப்பெருமான் உங்களுக்கு முன்னாடி காட்சி கொடுப்பாரு. உங்களுக்கு தேவையான விஷயங்களை அவர் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்துலலாம் எப்படி அந்த இடுமட்டை அந்த மலையை வாங்கி வச்சுக்கிட்ட மாரி உனக்கு நம்மளோட கெட்ட எண்ணங்களாக இருக்கலாம், நமக்கு எதெல்லாம் தேவையில்லையோ நம்மளுடைய கசடுகளெல்லாம் என்ன பண்ண, நீ இங்கெல்லாம் வச்சுட்டு போய்ட்டு நீ இங்கே இரு, நீ எல்லாம் எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் சரி பண்ணுறேன், உடம்புல பிரச்சனையாக நான் சரி பண்ணுறேன், பஞ்சாமிரத்தை சாப்பிடு. எப்படி பஞ்சாமிரத்தை ரெண்டு வாழைப்பழத்தையும் ரெண்டு ரெண்டு பேரிச்சம்பழத்தையும் கொஞ்சோண்டு தேனையும் அபிஷேகம் பண்ணி அதை சாப்பிடுங்க, உங்களுக்கு என்ன வியாதியாக இருந்தாலும் போயிடும். இது இன்றைக்கி நேற்று கிடையாது. வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கடவுள் வந்து ஏழாம் நூற்றாண்டுலேயே நமக்கு வந்து அவ்வளோ அழகாக வந்து நம்மளுக்கு வந்து இந்த முருகனை பற்றி அவ்வளோ அழகாக பேசியிருக்காங்க, பாடியிருக்காங்க, கொண்டாடியிருக்காங்க. கந்த புராணங்களாக இருக்கலாம், திருப்புகழாக இருக்கலாம், வேல்மாறலாக இருக்கலாம், உங்களுக்கு என்ன நிகழ்வாக இருக்கலாம். ஓம் சரவணபவன்னு சொல்லுங்கள், முருகான்னு சொல்லுங்கள். என்ன ஏன்னா முருகாங்கிறதுக்கு மேலே மந்திரமே கிடையாது எனக்கு. எனக்கு மு அதான் சொல்ல, நீங்கள் என்னென்னமோ வேல்மாறல் படிக்கிறது உங்களுடைய விருப்பம். ஆனால் முருகான்னு சொல்லுங்கள், ஒரு தடவை சொல்லுங்கள், இருபத்தேழு சொல்லுங்கள், நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். முருகா சரணம் சரணம் சரணம், முருகா சரணம் சரணம் சரணம், முருகா போற்றி முருகா போற்றின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு முருகனோட முருகனாக ஒட்டி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அப்படியே அதோட கரைஞ்சி போயிடுங்க. இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து வக்கரகதியில் இருக்கும்போது இந்த முருகனோட நிகழ்வுகள், முருகனோட ஸ்தலங்கள்லாம் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கோபம் அடைஞ்சு ஒரு உக்கிரமான நிலையில தான் இருக்குது. அதை விட்டு எல்லாரும் வீட்டில் எல்லாம் வேல் வழிபாடு பண்ணுங்க, முருகனை பிடிச்சிங்க. அந்த கோபங்கிறது வந்து முருகனுக்கு எப்பயுமே வந்து கூடவே இருக்கிறது. அதை விட்டு தான் அந்த எதிரியெல்லாம் அழிக்கிறதுக்கு ஒரு பலமான ஒரு கோபம் வருமா வரும். அதை விட்டு வந்து தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த நேரத்தில் வந்து செவ்வாய்ங்கிற கிரகம் வக்கரமாக இருக்கும்போது கோபங்களெல்லாம் குறைத்து கொள்ளுங்க அப்படிங்கிறது தான் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதமாக அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டுக்கிறேன். எல்லாருடைய வாழ்க்கையும் மாறணும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகணும். வரக்கூடிய தைப்பூச திருநாளில் எல்லார் வீட்லேயும் வீட்டில் விளக்கேற்றுங்க, ஆறு விளக்கேற்றுங்க. ஏன்னா வந்து ஆனந்தம் தாண்டவ சிவபெருமானும் பார்வதியும் ஆனந்த தாண்டவம் அப்படியே சி சிதம்பரத்துக்கு போங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த முருகன் கோயிலுக்கு வேணாலும் போங்க. நீங்கள் வந்து இங்கே வந்து திருப்பரங்குன்றம் தான் போகணும், இல்லை திருச்செந்தூர் தான் போகணும், பழனி தான் போகணும், இல்லை வந்து சுவாமி மலை தான் போகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுவாமி மலை தான். நீங்கள் தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில் என்னைக்காச்சும் இருமலுக்கு சுவாமி மலையை வந்து எல்லோரும் கெட்டியமாக பிடிச்சிங்க. ஏன்னா சுவாமி மலை வந்து ஒரு பெரிய அவதார ஒரு ஸ்தலமாக மாறப்போகுது கும்பகோணம். அதை விட்டு கும்பகோணத்தை எல்லாரும் சுவாமி மலையை சுவாமிநாதரை பிடிச்சிங்க கெட்டியமாக. அவர் அவ்வளோ அள்ளி அள்ளி கொடுத்துருவார். ஏன்னா முருகனுக்கே உபதேசம் பண்ணவர், நாணத்தை கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். எல்லாத்தையும் விட த உங்களுக்கு என்னென்ன வேணுமோ உங்களை விட ப ஒரு பெரிய தான சக்தி வேணுமோ நீங்கள் கும்பகோணம் போய் வந்து சுவாமி மலையில் கூட சுவாமிநாதரை பாருங்கள். இல்லையா திருத்தணி போங்க, அப்படி இல்லையா நீங்கள் பழமுதிர் சோலை போங்க. அறுபடை வீட்டுக்கும் அறுமுகனை தேடி நீங்கள் எங்கே வேணால் போங்க. எண்கண் போங்க, இல்லை சிக்கல் சிங்காரவில் போங்க. நீங்கள் எந் எட்டுக்குடி முருகனுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு எட்டுக்குடி முருகன் கோயிலில் போய் பால் அபிஷேகம் பண்ணி பாலை வாங்கி சாப்பிடுங்க.
ஆண் பெண்ணு ரெண்டு பேரும் போய் பாலை சாப்பிடுங்க. இந்த தைப்பூச திருநாளில் போய் பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பஞ்சபூதங்களே வந்து யாருக்குள்ளே இருக்குது? அஞ்சு பஞ்சபூதங்களும் யாருக்குள்ளே இருக்குன்னா இந்த அறுமுகன்ட்ட தான் இருக்கான். இந்த அஞ்சு முகமும் யார்கிட்ட இருக்குன்னா உள்ளுக்குள்ளே இருந்த ஒரே ஆள் யார்கிட்டன்னா வேறு எந்த கடவுள்கிட்டுமே இல்லையா. அது சிவபெருமானும் பராசக்தியுமே அவர் சிவபெருமான்ட்டே தன்னுடைய நெற்றிக்கண்ணிலேருந்து உதித்த, ஏன்னா அசுரர்களை அழிக்கணும்னு சொல்லி எல்லா தேவர்களும் போய் வேண்டும் போது அப்படி ஒரு அசுர சக்தியான அசுர சக்தியை அழிக்கக்கூடிய ஒரு ஒரு மைந்தனை எடுக்கணும் அப்படின்னா அவ்வளோ ஒரு ஒரு உக்கிரமாக அப்படி அந்த செவ்வாய்ங்கிற ஒரு உக்கிரமாக அந்த முருகனை வந்து எடுத்தார். அதை விட்டு முருகனை வந்து பற்றும்போது அதுக்கு வந்து தாய்க்கு மட்டும்தான் அந்த அன்பு வந்து கட்டுப்படுவார் தவிர, நீ உங்கள் பாசத்துக்கு மட்டும்தான் அந்த முருகப்பெருமான் கட்டுப்படுவார் தவிர, ஆத்மார்த்தமாக அவ்வளோ அழகாக வந்து முருகனை வந்து நீ கட்டி பிடிச்சி காலை கட்டி பிடிச்சி அதை ஒரு நீங்கள் எப்படி உறவுகளாக கட்டி பிடிச்சி அந்த முருகனை வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ மாற்றம் வரும். கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கும். ஏன்னா பூச நட்சத்திரமே வேலைக்கு வந்து உகந்த நாள், படிப்புக்கு உகந்த நாள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய இந்த தைப்பூசத்தை வணங்கி வேல் வழிபாடு பண்ணி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக கொடுப்பாரு. நான் அதான் சொல்கிறேன்ல, என்னுடைய இருபது வருஷம் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையை அப்படி புரட்டி போட்டிருக்காரு. எனக்கு இந்த வருஷம் இருபதாவது வருஷம் மாலையிட்டு இந்த பழனிக்கு போகக்கூடிய தைப்பூசம், ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் நான் போயிட்டுருக்கேன். ஒவ்வொரு தை மாதமும் நாங்கள் இருப்பேன். அதுதான் என்னுடைய இது இருபதாவது வருஷம். அவ்வளோ சந்தோஷமாக நான் சொல்ல முடியும். கண்டிப்பாக வந்து உங்கள் அத்தனை பேருடைய வாழ்க்கையும் கண்டிப்பாக முருகனோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். அட்சய லக்கின பத்ததி ஜோதிடம் படித்த நண்பர்களும் சரி, அட்சய லக்கின பத்ததி ஜோதிடம் படித்த ஜோதிடர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த முருகப்பெருமானுடைய நிகழ்வு. அதுவும் இந்த Podhuvudaimoorthyங்கிற ஒரு நபருக்கு என்ன, ஏன்னா என் கண்ணுக்கு முன்னாடி ஒவ்வொரு நிகழ்வையும் என் கண்ணுக்கு முன்னாடி உணர வைத்ததும் உணர வைத்து கொண்டு இருப்பதும் இந்த முருகப்பெருமானை தான். அதை விட்டு உங்கள் வாழ்க்கையும் மாறும். உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை. நான் உணர்ந்தேன் இந்த முருகப்பெருமானை, நான் உணர்ந்தேன், அதை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் இந்த தைப்பூச திருநாளில் உங்கள் வாழ்க்கையை அவ்வளோ அழகாக கொண்டாட வைப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் இந்த நிகழ்வு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.